ஒருவேளை பிரேக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, இடையில நம்ம ட்ரை பண்ண முடியாது.
நம்ம இந்த எம்ஜிஆர் சிலையிலேருந்து ஆரம்பிச்சு இரண்டு இரண்டு பேராக இதுக்கு முன்னுதாரணமா இருப்போங்கிறதையும் இது மூலமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்த போராட்டம் வந்து மருத்துவர்களுக்கோ இல்ல கவர்மெண்ட்.
இந்தியாவின் ஒட்டுமொத்த மருத்துவ சமுதாயமும் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரியின் இரண்டாம் ஆண்டு முதுநிலை மாணவியான பெண் மருத்துவர் கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த துயரமான சம்பவம் மருத்துவ சமுதாயம் மட்டுமல்லாமல் நீதி மற்றும் சட்டத்தின் ஆட்சியை நம்புகின்ற ஒவ்வொரு தனி நபரையும் வேதனைக்கு உள்ளாக்கி இருக்கிறது. மேலும் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி அந்த மருத்துவக் கல்லூரியை 1000க்கும் மேற்பட்ட கூட்டத்தாரால் சேதப்படுத்தப்பட்டது. இந்த சம்பவம் மருத்துவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் கொலை வழக்கின் முக்கிய குற்ற ஆதாரங்களையும் அளித்துள்ளது. இந்த செயல்கள் நீதி மற்றும் ஜனநாயகத்தின் முக்கிய கொள்கைகளுக்கு எதிரானவையாகும். இந்த சம்பவத்தை கண்டித்து தமிழ்நாடு மாநில கிளையின் இந்திய மருத்துவ சங்கம் ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 8 மணி முதல் 6 மணி முதல் ஆகஸ்ட் 18ஆம் தேதி காலை 6 மணி வரை அனைத்து அவசரமில்லாத சேவைகளையும் நிறுத்தி வைத்து அவசர சேவைகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றும், வெளிப்புற நோயாளிகள் சேவை, வார்டு கடமைகள், தேர்ந்தெடுக்கப்பட்ட அறுவை சிகிச்சைகள், கல்வி நடவடிக்கைகள் எதுவும் நடத்தப்பட மாட்டாது என்றும், இந்த நிறுத்தல் எல்லா துறைகளிலும் உள்ள எங்களது மருத்துவர்கள் சேவையளிக்கும் எல்லா இடங்களிலும் நடைமுறைப்படுத்தப்படும். இந்த போராட்டம் எங்கள் கோபத்தை வெளிப்படுத்துதல் மற்றும் எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக அவசியமான படியேற்றமாகும். நடுநிலையான விசாரணை நடத்தி குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். மருத்துவக் கல்லூரியை சேதப்படுத்திய நபர்களை கைது செய்ய வேண்டும். மத்திய சுகாதார பாதுகாப்பு சட்டம் மிக முக்கியமானது. மத்திய சுகாதார பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளை பாதுகாப்பு மையமாக அறிவிக்க வேண்டும். அதாவது பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். மருத்துவமனைகள் எல்லா இடங்களிலும் சிசிடிவி கேமராக்களை அமைக்க வேண்டும். மருத்துவக் கல்லூரிகளில் போதிய பாதுகாப்பு நபர்களை நியமிக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும்.